இந்த நேற்று இரவு இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஆறு மற்றும் மல்லாகம் போன்ற சில பகுதிகளில் போலீசார் இராணுவத்தினர் குருநகர்லையும் யாழ் கோட்டை அமைப்பில் செஞ்சு அந்த நுழைவாயில் மாதிரி செஞ்சு அதில் மாவீரர் நாள் நினைவுகள் செய்யப்படுகின்றது. அதே மாதிரி படகு அமைப்பிலையும் செய்யப்பட்டிருக்கின்றது.
பேரெழுச்சியுடன் இந்த நினைவு நாளை கடந்த காலங்களிலே அனுஷ்டித்து வந்தது என்பது வரலாறு. அந்த வகையில் இன்று என்றுமில்லாதவாறு மிக பேரெழுச்சியுடன் எங்களுடைய மக்கள் இதனை அனுஷ்டிக்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகங்கள் மாறப்போவதில்லை. எந்த அரசாங்கங்கள் மாறினாலும் அவர்களுடைய சித்தாந்தம் ஒன்றாகத்தான் இருக்கும்.
என்ன நோக்கத்துக்காக ஐம்பதினாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்தார்களோ அந்த எண்ணம் ஈடேற நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ யாழ் நகரில் நிற்கிறோம். இப்போ பேருந்து நிலையத்துக்கு முன்னால் நிற்கிறோம். மாவீரர் தினத்துக்கான ஏற்பாடுகள் இந்த மாவீரர் வாரம் ஆரம்பமானதுல இருந்தே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான காணொலியாக தான் இருக்க போது எங்கெங்கே இந்த மாவீரர் தின ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன உங்களுக்கு பின்னால் பார்த்தாலே தெரியும். கொடிகள் எல்லாம் கட்டப்பட்ட நிலையிலே இருக்குது. தொடர்ந்து அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான இன்னொரு காணொலி வல்வெட்டி துறைக்கும் நாங்கள் செல்றதுக்கு இருக்கிறோம். இதுக்கு பிறகு தொடர்ந்துமே இந்த காணொலியை பார்த்தோன்றோங்க. இப்போ வாங்க நேரடியாக காணொலிக்குள்ளே போகலாம். இந்த நேற்று இரவு இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஏண்டா முன்னே காலகட்டங்கள்லையும் கூட முன்னே ஆட்சியாளர்கள காலகட்டத்தில் ஏற்பாடுகள் நடந்தது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் அல்லது அது டவுன் பகுதிகளில் இந்த ஏற்பாடுகள் நடைபெறுவதில்லை. இப்போ இந்த டவுனுக்கே இப்போ கட்டியிருக்கின்றார்கள். இந்த இந்த இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவாக தெரியும். இந்த ஒன் வே ரோட் அப்படியே நேராக போனீங்கன்னா இந்த கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரியே இருக்குது. ஏற்கனவே ஒரு சில இடங்கள்ல இந்த கெடுபிடிகள் இருந்ததையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட முல்லைத்தீவு, மணலாறு மற்றும் மல்லாகம் போன்ற சில பகுதிகளில் போலீசார் இராணுவத்தினர் தங்களுடைய கெடுபிடிகளை அந்த சமயத்தில் காட்டியிருந்தார்கள். அதற்கு மக்களும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். நேர் இடம் ஃபுல்லாகவே கொடிகள் கட்டப்பட்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி. ஏன்னா இது பிரதான வீதி, யாழ்ப்பாணம் பிரதான வீதியிலையும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. நான் இதில் பார்க் பண்ணிட்டு காட்டுறேன். மாவீரர் துயிலும் இல்லங்களில் மட்டும் இல்லாமல் இப்போ பொது இடங்கள்லையும் நினைவாலயம் மாதிரியாக வச்சு நினைவு கூர்றதை பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. அதில் இது வந்து மாற மாவீரர் நாளம் ஆரம்பமாக தொடங்கினோடனே இங்கே இந்த நினைவாலயம் வைக்கப்பட்டதை பார்க்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து குருநகர் பகுதிகளிலையும் இந்த மாவீரர் நினைவாலயம் அல்லது நினைவு நினைவு சின்னங்கள் வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வாங்க தொடர்ந்து பா பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தினுடைய குருநகர் பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். குருநகரில் குருநகர்லையும் யாழ் கோட்டை அமைப்பில் செஞ்சு அந்த நுழைவாயில் மாதிரி செஞ்சு அதில் மாவீரர் நாள் நினைவுகள் செய்யப்படுகின்றது. அதே மாதிரி படகு அமைப்பிலையும் செய்யப்பட்டிருக்கின்றது. அதுலேயும் மாவீரர் நாளுக்குரிய நினைவு கொடிகள் இங்கே பறக்க விடப்பட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. தொடர்ந்துமே உங்களுக்கு தெரியும், குருநகர் பகுதியில் மாவீரர் நாள் மற்றும் சில எழுச்சி நாட்களின் போது இளைஞர்கள் இதுல கூ அதிகமாக பங்கெடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனைய இடங்களை போலவே வல்வெட்டித்துறை போலவே இங்க குருநகர்லையும் இளைஞர்கள் இதுல முன்னின்று செய்கிறத கவனிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்க கார்த்திகை நினைவு நாள் என்று கார்த்திகை இருபத்தி ஏழு என்று போட்டு இங்க பதாகைகளும் வைக்கப்பட்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லூர்ல இருக்கிற தியாதீபம் திலீபனானுடைய நினைவாலயத்துக்கு முன்னாலே இருக்கிற இந்த மாவீரர் நினைவு நாளுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே எப்படி மாவீரர் நினைவு நாள் செய்யப்படுதுன்னா ஒவ்வொரு மாவீரர்களது பெயர்களும் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
எந்த தடைகள் வந்தாலும் எங்களுடைய மக்கள் பேரெழுச்சியுடன் இந்த நினைவு நாளை கடந்த காலங்களிலே அனுஷ்டித்து வந்தது என்பது வரலாறு. அந்த வகையில இன்று என்றுமில்லாதவாறு மிக பேரெழுச்சியுடன் எங்களுடைய மக்கள் இதனை அனுஷ்டிக்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலே ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விடயம். இரண்டாவது விடயம், எங்களுடைய தலைமுறை இன்றோடு இந்த மாவீரர்களுடைய வரலாறுகள் முடிந்து விடக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கும் தலைமுறை தலைமுறையாக அவர்கள் கடத்தப்பட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. இன்றைக்கும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகங்கள் மாறப்போவதில்லை. எந்த அரசாங்கங்கள் மாறினாலும் அவர்களுடைய சித்தாந்தம் ஒன்றாகத்தான் இருக்கும். இன்று அவர்கள் விரும்பியோ விரும்பாமலே ஒரு நெகிழ்வு போக்கை கடைபிடித்திருக்கலாம். ஆனால் அதுதான் அவர்களுடைய நிலையான போக்கு என்ற ஒரு கருத்துக்கு இருக்க முடியாது. ஆனால் கடந்த காலங்களை பார்த்தீர்கள் என்றால் எந்த அடக்குமுறைகள் வந்தாலும் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் இந்த மண்ணுக்காக தங்களை உயிர்களை தியாகம் செய்தவர்களை எங்களுடைய மக்கள் அனுஷ்டிப்பதற்கு பின்னிற்பதில்லை. கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் எவ்வளவோ நெருக்கடிகள் இருந்த போதும் அந்த பல்கலைக்கழகத்து மாணவர்கள் அந்த நெருக்கடிகளையும் தாண்டி கொண்டு நினைவேந்தல்களை செய்த வர வரலாறுகள் இருக்கின்றன. ஒரு மிகவும் வேதனையான விடயம், ஒவ்வொரு நினைவேந்தல்களையும் எந்தெந்த கட்சிகள் செய்கின்ற என்கின்ற ஒரு கருத்துருவாக்கம் தான் இருக்கின்றதை ஒழிய இது ஒரு தேசமாக ஒன்றுபட்ட மக்களாக இதை செய்கின்றார்கள் என்கின்ற செய்கின்றார்கள் இல்லை என்ற அவா இவர்களிடம் இருக்கிறது.
பொது பொது நிகழ்வுன்றதை தாண்டி கட்சி சார்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுறதை மாற்றப்படணும்னு சொல்றேன்.
நிச்சயமாக அது கட்சி சார்ந்த நிகழ்விலிருந்து விடுபட்டு கடந்த காலங்களில் தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலத்திலே எவ்வாறு ஒற்றுமைப்பட்டு ஒரு மக்களாக பேரெழுச்சி கொண்டிருந்தார்களோ அவ்வாறான ஒரு நிகழ்வாக இருக்கணும். இங்கு பார்த்தால் இது எங்களுக்கு மட்டும்தான் இதை செய்வதற்கு உரிமை இருக்கின்றது, மற்றவர்களுக்கு தகுதி இல்லை, உரிமை இல்லை என்று அந்த எங்களுடைய எங்களுடைய இனத்தினுடைய சிறுமைப்படுத்தல் இல்லாமல் மக்கள் அனைவரும் ஒன்று கொண்டு ஒரு பேரெழுச்சியாக ஒரு பொதுவான நிகழ்வாக இது நடைபெற வேண்டும்.
அடுத்ததான் நாங்கள் வல்வெட்டித்துறை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். அங்கேயும் ஏற்பாட்டு நிகழ்வுகள் எப்படி இருக்குன்றதை நாங்கள் உங்களுக்கு காணொலி மூலமாக காட்டுறேன்.
வன்னியன் வழி வந்த வேலன் எல்லாளவனின் உயிர்ப்பான தீரன். காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடி அவன் வீர வாழ்வை பாழ. துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பார் தலைவன், துன்பங்களை நாங்கள் வென்று வாழத்தானே.
அது என்ன அவ்வளோ
ம். ஓ.
அவற்றை பண்ணிட்டு அவருக்கு சொந்தமா வீடு இல்லையன்றது அவர் ஒரு வியாக்கியானம். எத்தனை வாங்க.
நாலு திசைகளும் தாளமிட இந்த நாடு தவம் செய்து தேச விடுதலை காணும் வரை அழகோடு இருந்திட அழகாய் தமிழ் குலத்தின் வீரமகனாய் அண்ணன் பிறந்த நாள் ஆதலினால் இன்று ஆயிரம் கோலங்கள் போடு.
ஈழத்தமிழ் நிலம் பயம் ஏதும் அறியாத.
டபுள் குச்சாடுங்க.
தாளம் போட்டு ஆடலாம்.
சரி அண்ணா.
ஆயத்தமா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அவர் சிறு வயதிலே வாழ்ந்த இல்லத்திலே இன்றைக்கு எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழீழ தேசிய தலைவர் விடுதலை போராட்டத்திலே தலைமை தாங்கி நடத்தி அளப்பெரிய சாதனைகளை செய்து உலக நாடுகள் பலவற்றிலே பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கை அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து பல சாதனைகளை நிலைநாட்டிய பொழுதிலும் கூட பல நாடுகள் சேர்ந்து விடுதலை போராட்டத்தை கொடூரமாக அடக்கி ஒழித்து அழித்தன. இருந்தாலும் விடுதலை போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய அந்த தலைவனை ஆண்டு ஆண்டு காலம் எங்களுடைய மக்கள் பிறந்த நாளை கொண்டாடி இங்கே தங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே தான் இந்த நிலைமைகளை எல்லாவற்றையும் எந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய எத்தனை அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது, தொடர்ந்து கொண்டாடப்படும். அதே போலத்தான் எங்களுடைய மக்களுக்கு என்ன நோக்கத்துக்காக ஐம்பதினாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்தார்களோ அந்த எண்ணம் ஈடேற நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு ஐக்கிய இலங்கை என்ற ஒரு ஒரு பொசப்பு வார்த்தைக்குள்ளே இனப்பிரச்சனை தீர்வை முடக்குவதற்கு, எங்களுடைய எண்ணக்கருக்களை அடக்குவதற்கு, அழிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை நாங்கள் இல்லாமல் செய்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பிலே தான் ஒரு சுய நிர்ணய உரிமை என்பது தமிழ் மக்களுக்கான, தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம், அவர்களுக்கான சுயநிர்ணய உரிமையை வென்றெடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர்கள் காலத்திலே வந்து பறி கொடுக்காத எங்களுடைய பறித்த சுதந்திரத்தை எங்களுடைய சம்மதம் இல்லாமல்தான் இதுவரை சகல அரசியல் அமைப்புகளும் செயற்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய அரசியலமைப்பாக இருந்தால் எதுவாக இருந்தால் என்ன, அது ஒரு பொதுமக்களுடைய வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் நிறைவேற்றப்பட வேண்டும். அதுவும் புலம்பெயர் தமிழர்களும் பங்கு பெற்ற வேண்டும். இது எங்களுடைய மக்களிலே ஒரு பகுதியினரும் புலம்பெயர் மக்களிலே ஒரு பகுதியினரும் இன்றைக்கு சுதந்திரத்தை நாடி நிற்கிறார்கள். ஆகவே சுதந்திரம் உங்களுக்கு வேண்டுமா, இல்லை என்றால் இலங்கை அரசாங்கம் வைக்கிற தீர்வு திட்டம் தேவையா என்ற ஒரு கேள்வியை வைத்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடப்பதை நோக்கி நாங்கள் வீறு நடை போட்டு செல்வதுதான் எங்களுக்கு இந்த இந்த விடுதலை போராட்டத்திலே இறந்த தங்களுடைய மாவீரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும். அந்த வகையிலே இந்த பொதுமக்கள் வாக்கெடுப்பு சர்வதேச நாடுகள் தொகுதியிலே அந்தந்த நாடுகளிலே வாழ்கிற மக்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே இடம்பெறுவதுதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அதுதான் சுய நிர்ணய உரிமை. அதை விடுத்து தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை கட்சிகளோ தலைவர்களோ நாங்களோ யாரும் தீர்மானிக்க முடியாது. மக்கள் தங்களுக்கு எது வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது தான் சுய நிர் உரிமை. அதை நோக்கி செல்வதற்கூடாகத்தான் இந்த இவ்வளவு காலத்து அழிவுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நாங்கள் வென்றெடுக்க முடியும் என்று கூறி இந்த தமிழீழத்திலே இன்றைக்கு தொடர்ந்து இன ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை எல்லாத்துக்கும் முற்றி வைக்க முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்திலே மக்கள் தங்கள் ஒரு ஓரணியிலே திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய அந்த நிலைமைகள் சர்வதேசத்திலே இன்றைக்கு எத்தனையோ நாடுகள் ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்றார், அதாவது பரிகார நீதி அல்லது ஈடுசெய் நீதி, இந்த இனப்படுகொலை அல்லது அழிவுகள் நடைபெற்ற இடத்திலே அங்கே பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது பல சுதந்திர நாடுகள் உருவாகியிருக்கின்றன. ஆகவே அதை நோக்கி செய்ய விரும்பு செல்ல விரும்புபவர்களுக்கும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய த தலைவிதியை தாங்களே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம். நன்றி, வணக்கம்.